மம் அதிகாரம் முப்பத்தி மூன்று யாக்கோபு தன் கண்களை ஏறெடுத்து இதோ ஏசாவும் அவனுடைய கூட நானூறு மனிதரும் வருகிறதைக் கண்டு பிள்ளைகளை இடத்திலும் ராகேல் இடத்திலும் இரண்டு பணிவிடைக்காரிகளிடத்திலும் வெவ்வேறாக பிரித்து வைத்து பணிவிடைக்காரிகளையும் அவர்கள் பிள்ளைகளையும் முதலிலும் லேயாளையும் அவள் பிள்ளைகளையும் இடையிலும் ராகேலையும் யோசேப்பையும் கடையிலும் நிறுத்தி தான் அவர்களுக்கு முன்னாக நடந்து போய் ஏழு விசை மட்டும் குறிந்து வணங்கி தன் சகோதரன் கிட்ட சேர்ந்தான் அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்தான் இருவரும் அழுதார்கள் அவன் தன் கண்களை ஏறெடுத்து ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் கண்டு உன்னோடு இருக்கிற இவர்கள் யார் என்றான் அதற்கு அவன் தேவன் உமது அடியானுக்கு அருளின பிள்ளைகள் என்றான் அப்பொழுது பணிவிடைக்காரிகளும் அவர்கள் பிள்ளைகளும் சேர்ந்து வந்து வணங்கினார்கள் லேயாளும் அவள் பிள்ளைகளும் சேர்ந்து வந்து வணங்கினார்கள் பின்பு யோசேப்பும் ராகேலும் சேர்ந்து வந்து வணங்கினார்கள் அப்பொழுது அவன் எனக்கு எதிர்கொண்டு வந்த அந்த மந்தையெல்லாம் என்னத்துக்கு என்றான் அதற்கு அவன் என் ஆண்டவனுடைய கண்களில் எனக்கு தயவு கிடைத்திருக்கிறது என்றான் அதற்கு ஏசா என் சகோதரனே எனக்கு போதுமானது உண்டு உன்னுடையது உனக்கு இருக்கட்டும் என்றான் அதற்கு அப்படி அல்ல உம்முடைய கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததேயானால் என் வெகுமதியை என் கையிலிருந்து ஏற்றுக்கொள்ளும் நீர் என்மேல் பிரியமானீர் நான் உம்முடைய முகத்தைக் கண்டது தேவனுடைய முகத்தை கண்டது போல் இருக்கிறது தேவன் எனக்கு அனுக்கிரகம் செய்திருக்கிறார் வேண்டியதெல்லாம் எனக்கு உண்டு ஆகையால் உமக்கு கொண்டு வரப்பட்ட என் காணிக்கையை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி அவனை வருந்தி கேட்டுக்கொண்டான் அப்பொழுது அவன் அதை ஏற்றுக்கொண்டான் பின்பு அவன் நாம் புறப்பட்டுப் போவோம் வா நான் உனக்கு முன் நடப்பேன் என்றான் அதற்கு அவன் பிள்ளைகள் இளம் பிள்ளைகள் என்றும் கறவையான ஆடு மாடுகள் என்னிடத்தில் இருக்கிறது என்றும் என் ஆண்டவனுக்கு தெரியும் அவைகளை ஒரு நாளாவது துரிதமாய் ஓட்டினால் மந்தையெல்லாம் மாண்டுபோம் என் ஆண்டவனாகி நீர் உமது அடியானுக்கு முன்னே போம் நான் செய்யிருக்கு என் ஆண்டவனிடத்தில் வருமளவும் எனக்கு முன் நடக்கிற மந்தைகளின் கால்நடைக்கும் பிள்ளைகளின் கால்நடைக்கும் தக்கதாக மெதுவாய் அவைகளை கொண்டு வருகிறேன் என்றான் அப்பொழுது ஏசா என்னிடத்தில் இருக்கிற ஜனங்களில் சிலரை நான் உன்னிடத்தில் நிறுத்திவிட்டு போகட்டுமா என்றான் அதற்கு அவன் அது என்னத்திற்கு என் ஆண்டவனுடைய கண்களில் எனக்கு தயவு கிடைத்தால் மாத்திரம் போதும் என்றான் அன்றைய தினம் ஏசா திரும்பி தான் வந்த வழியே செய்யிருக்குப் போனான் சுக்கோத்திற்கு பிரயாணம் பண்ணி தனக்கு ஒரு வீடு கட்டி தன் மிருக ஜீவன்களுக்கு கொட்டாரங்களைப் போட்டான் அதனாலே அந்த ஸ்தலத்துக்கு சுக்கோத் என்று பெயரிட்டான் யாகூபு பலான் அறாமிலிருந்து வந்தபின் கானான் தேசத்தில் இருக்கிற சாலேம் என்னும் சீகேமுடைய பட்டணத்திற்கு அருகே சென்று பட்டணத்திற்கு எதிரே கூடாரம் போட்டான் தான் கூடாரம் போட்ட வெளியின் நிலத்தை சீகேமின் தகப்பனாகிய ஏமோரின் புத்திரர் கையிலே நூறு வெள்ளிக்காசுக்கு கொண்டு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு ஏல் எல்லோகே இசைவேல் என்று பெயரிட்டான் ஆதி ஆகமம் அதிகாரம் முப்பத்தி நான்கு லேயாள் ராகோபுக்கு பெற்ற குமாரத்தியாகிய தீனாள் தேசத்துப் பெண்களை பார்க்க புறப்பட்டாள் அவளை ஏவியனான ஏமோரின் குமாரனும் அத்தேசத்தின் பிரபுவுமாகிய சீகேம் என்பவன் கண்டு அவளை கொண்டு போய் அவளுடைய சயனித்து அவளை தீட்டுப்படுத்தினான் அவனுடைய மனம் யாக்கோபின் குமாரத்தியாகிய தீநாள் மேல் இருந்தது அவன் அந்த பெண்ணை நேசித்து அந்த பெண்ணின் மனதுக்கு இன்பமாய் பேசினான் சீகேம் தன் தகப்பனாகிய ஏமோரை நோக்கி இந்த பெண்ணை எனக்கு கொள்ள வேண்டும் என்று சொன்னான் தன் குமாரத்தியாகிய தீனாளை அவன் தீட்டுப்படுத்தினதை யாக்கோபு கேள்விப்பட்டபோது அவன் குமாரர் அவனுடைய நிலத்தில் வெளியிலே இருந்தார்கள் அவர்கள் வருமளவும் யாக்கோபு பேசாமல் இருந்தான் அத்தருணத்தில் சீகேமின் தகப்பனாகிய ஏமோர் புறப்பட்டு யாகோபோடை பேசும்படி அவனிடத்தில் வந்தான் யாக்கோபின் குமாரர் இந்த செய்தியை கேட்டவுடனே வெளியிலிருந்து வந்தார்கள் அவன் யாகோபின் குமாரத்தையோட சயனித்து செய்யத்தகாத மதிகட்ட காரியத்தை இஸ்ரவேலில் செய்ததினாலே அந்த மனிதர் மனம் கொதித்து மிகவும் கோபம் கொண்டார்கள் ஏமோர் அவர்களுடைய பேசி என் குமாரனாகிய சீகைமின் மனது உங்கள் குமாரத்தியின் மேல் இருக்கிறது அவளை அவனுக்கு மனைவியாக கொடுங்கள் நீங்கள் எங்களுடைய சம்பந்தம் கலந்து உங்கள் குமாரத்திகளை எங்களுக்கு கொடுத்து எங்கள் குமாரத்திகளை உங்களுக்கு கொண்டு எங்களுடைய வாசம் பண்ணுங்கள் தேசம் உங்கள் முன்பாக இருக்கிறது இதிலே குடியிருந்து வியாபாரம் பண்ணி பொருள் சம்பாதித்து அதை கையாண்டு கொண்டிருங்கள் என்றான் சீகேமும் அவள் தகப்பனையும் அவள் சகோதரரையும் நோக்கி உங்கள் கண்களில் எனக்கு தயவு கிடைக்க வேண்டும் நீங்கள் என்னிடத்தில் எதை கேட்டாலும் தருகிறேன் பரிசமும் வெகுமதியும் நீங்கள் எவ்வளவு கேட்டாலும் உங்கள் சொற்படி தருகிறேன் அந்த பெண்ணை மாத்திரம் எனக்கு மனைவியாக கொடுக்க வேண்டும் என்றான் அப்பொழுது யாக்கோபின் குமாரர் தங்கள் சகோதரியாகிய தீனாளை சீகேம் என்பவன் தீட்டுப்படுத்தினபடியால் அவனுக்கும் அவன் தகப்பனாகிய ஏமோருக்கும் வஞ்சகமான மறுமொழியாக விருத்த சேதனமில்லாத புருஷனுக்கு நாங்கள் எங்கள் சகோதரியை கொடுக்கலாகாது அது எங்களுக்கு நிந்தையாயிருக்கும் நீங்களும் உங்களுக்குள் இருக்கும் ஆண்மக்கள் யாவரும் விருத்த சேதனம் பண்ணப்பட்டு எங்களைப் போல் ஆவீர்களானால் நாங்கள் சம்மதித்து உங்களுக்கு எங்கள் குமாரத்திகளைக் கொடுத்து உங்கள் குமாரத்திகளை எங்களுக்கு கொண்டு உங்களுடைய குடியிருந்து ஜனமாயிருப்போம் விருத்த சேதனம் பண்ணிக்கொள்வதற்கு எங்கள் சொல் கேளாமற் போவீர்களானால் நாங்கள் எங்கள் குமாரத்தியை அழைத்துக் கொண்டு போய்விடுவோம் என்று சொன்னார்கள் அவர்களுடைய வார்த்தைகள் ஏமோருக்கும் ஏமோரின் குமாரனாகிய சீஹேமுக்கும் நலமாய் தோன்றினது அந்த வாலிபன் யாக்கோபுடைய குமாரத்தின் மேல் பிரியம் வைத்திருந்தபடியால் அந்த காரியத்தை செய்ய அவன் தாமதம் பண்ணவில்லை அவன் தன் தகப்பன் வீட்டார் அனைவருக்குள்ளும் மேன்மையுள்ளவனாயிருந்தான் ஏமோரும் அவன் குமாரன் சீகேமும் தங்கள் பட்டணத்து வாசலில் வந்து தங்கள் பட்டணத்து மனிதரோடே பேசி இந்த மனிதர் நம்மோடே சமாதானமாயிருக்கிறார்கள் ஆகையால் அவர்கள் இந்த தேசத்தில் வாசம் பண்ணி இதிலே வியாபாரம் பண்ணட்டும் அவர்களும் வாசம் பண்ணுகிறதற்கு தேசம் இருக்கிறது அவருடைய குமாரத்திகளை நமக்கு மனைவிகளாகக் கொண்டு நம்முடைய குமாரத்திகளை அவர்களுக்கு கொடுப்போம் அந்த மனிதர் விருத்த சேதனம் இருக்கிறது போல நம்மிலுள்ள ஆண் மக்கள் யாவரும் விருத்த சேதனம் பண்ணப்பட்டால் அவர்கள் ஏக ஜனமாக நம்முடைய வாசம் பண்ண சம்மதிப்பார்கள் அவர்களுடைய ஆடு மாடுகள் ஆஸ்திகள் மிருக ஜீவன்கள் எல்லாம் நம்மைச் சேரும் அல்லவா அவர்களுக்கு சம்மதிப்போமானால் அவர்கள் நம்முடனே வாசம் பண்ணுவார்கள் என்று சொன்னார்கள் அப்பொழுது ஏமோரின் பட்டணத்து வாசலில் புறப்பட்டு வரும் அனைவரும் அவன் சொல்லையும் அவன் குமாரனாகிய சீகேமின் சொல்லையும் கேட்டு அவனுடைய பட்டணத்து வாசலில் புறப்பட்டு வரும் ஆண்மக்கள் யாவரும் விருத்த சேதனம் பண்ணப்பட்டார்கள் மூன்றாம் நாளில் அவர்களுக்கு நோவெடுத்துக் கொண்டபோது யாகோபின் குமாரரும் தீனாளின் சகோதரருமான சிமியோன் லேவி என்னும் இவ்விரண்டு பேரும் தன்தன் பட்டயத்தை எடுத்துக்கொண்டு துணிகரமாய் பட்டணத்தின் மேல் பாய்ந்து ஆண்மக்கள் யாவரையும் கொன்றுபட்டார்கள் ஏமோரையும் அவன் குமாரன் சீகேமையும் பட்டயக் கொன்று சீகேமின் வீட்டிலிருந்த தீனாலை அழைத்துக் கொண்டு போய்விட்டார்கள் மேலும் யாக்கோபின் குமாரர் இடத்தில் வந்து தங்கள் சகோதரியை அவர்கள் தீட்டுப்படுத்தினதற்காக பட்டணத்தை கொள்ளையிட்டு அவர்களுடைய ஆடு மாடுகளையும் கழுதைகளையும் பட்டணத்திலும் வயல்வெளியிலும் இருந்தவைகள் யாவையும் அவர்களுடைய எல்லா தட்டுமுட்டுகளையும் எடுத்துக்கொண்டு அவர்களுடைய எல்லா குழந்தைகளையும் ஸ்திரீகளையும் சிறைப்பிடித்து வீட்டிலிருந்த எல்லாவற்றையும் கொள்ளையிட்டார்கள் அப்பொழுது யாக்கோபு சிமியோனையும் லேவியையும் பார்த்து இந்த தேசத்தில் குடியிருக்கிற காணானியரிடத்திலும் பெரிசீரிடத்திலும் என் வாசனையை நீங்கள் கெடுத்ததினாலே என்னை பண்ணினீர்கள் நான் கொஞ்ச ஜனம் உள்ளவன் அவர்கள் எனக்கு விரோதமாய் கூட்டங்கூடி நானும் என் குடும்பமும் அழியும்படி என்னை வெட்டிப் போடுவார்களே என்றான் அதற்கு அவர்கள் எங்கள் சகோதரியை அவர்கள் ஒரு வேசியைப் போல நடத்தலாமோ என்றார்கள் ஆதி ஆகமம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து தேவன் யாக்கோபை நோக்கி நீ எழுந்து பெத்தியலுக்கு போய் அங்கே கொடியிருந்தே நீ உன் சகோதரனாகிய ஏசாவின் முகத்திற்கு விலகி போகிற போது உனக்கு தரிசனமான தேவனுக்கு அங்கே ஒரு பலிபிடத்தை உண்டாக்கு என்றார் அப்பொழுது யாக்கோபு தன் வீட்டாரையும் தன்னுடைய கூட இருந்த மற்ற அனைவரையும் நோக்கி உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலக்கிப் போட்டு உங்களை சுத்தம் பண்ணிக்கொண்டு உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள் நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள் எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் என் விண்ணப்பத்துக்கு உத்தரவு செய்து நான் நடந்த வழியிலே என்னோடே கூட இருந்த தேவனுக்கு அங்கே ஒரு பலிவிடத்தை உண்டாக்குவேன் என்றான் அப்பொழுது அவர்கள் தங்கள் கையில் இருந்த எல்லா அந்நிய தெய்வங்களையும் தங்கள் காதணிகளையும் யாக்கோபு நடத்தில் கொடுத்தார்கள் யாக்கோபு அவைகளை சீகையும் ஊர் அருகே இருந்த ஒரு கர்வாலி மரத்தின் கீழே புதைத்து போட்டான் பின்பு பிரயாணம் பெறப்பட்டார்கள் அவர்களை சுற்றிலும் இருந்த பட்டணத்தாருக்கு தேவனாலே பயங்கரம் உண்டானதினால் அவர்கள் யாக்கோபின் குமாரரை பின்தொடராதிருந்தார்கள் யாகோபும் அவனுடைய கூட இருந்த எல்லா ஜனங்களும் கானான் தேசத்தில் உள்ள பெத்தேல் என்னும் லூசுக்கு வந்தார்கள் அங்கே அவன் ஒரு பலிபிடத்தை கட்டி தன் சகோதரனுடைய முகத்துக்கு தப்பி ஓடினபோது அங்கே தனக்கு தேவன் தரிசனமானபடியால் அந்த ஸ்தலத்திற்கு ஏல் பெத்தேல் என்று பெயரிட்டான் பிரபேக்காலின் தாதியாகிய தெபோரால் மறித்து பெத்தேலுக்கு இருந்த ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் அடக்கம் பண்ணப்பட்டாள் அதற்கு அல்லோன் பாகூத் என்னும் பேர் உண்டாயிற்று யாகோபு பதான் அறாமிலிருந்து வந்த பின்பு தேவன் அவனுக்கு மறுபடியும் தரிசனமாகி அவனை ஆசீர்வதித்து இப்பொழுது உன் பெயர் யாக்கோபு இனி உன் பெயர் யாக்கோபு என்னப்படாமல் இஸ்ரவேல் என்று உனக்கு பேர் வழங்கும் என்று சொல்லி அவனுக்கு இஸ்ரவேல் என்று பெயரிட்டார் பின்னும் தேவன் அவனை நோக்கி நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் நீ பலுகிப் பெருகுவாயாக ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிலிருந்து உண்டாகும் ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்பார்கள் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் கொடுத்த தேசத்தை உனக்கு கொடுப்பேன் உனக்கு பின் உன் சந்ததிக்கும் இந்த தேசத்தை கொடுப்பேன் என்று சொல்லி தேவன் அவனோடே பேசின ஸ்தலத்திலிருந்து அவனை விட்டு எழுந்தருளி போனார் அப்பொழுது யாக்கோபு தன்னோடே அவர் பேசின ஸ்தலத்திலே ஒரு கற்றுனை நிறுத்தி அதன் மேல் பானபலியை ஊற்றி எண்ணெயையும் பார்த்தான் தேவன் தன்னோடே பேசின அந்த ஸ்தலத்திற்கு யாக்கோபு பெத்தேல் என்று பெயரிட்டான் பின்பு பெத்தேலை விட்டு பிரயாணம் புறப்பட்டார்கள் எப்பிராத்தாவுக்கு வர இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்கும்போது ராகேல் பிள்ளை பெற்றாள் பிரசவத்தில் அவளுக்கு கடும் வேதனை உண்டாயிற்று பிரசவிக்கும்போது அவளுக்கு கடும் வேதனையா இருக்கையில் மருத்துவச்சி அவளைப் பார்த்து பயப்படாதே இந்த முறையும் புத்திரனைப் பெறுவாய் என்றாள் மரண காலத்தில் அவள் ஆத்மா போது அவள் அவனுக்கு பெனானி என்று பெயரிட்டாள் அவன் தகப்பனோ அவனுக்கு பென்னியமீன் என்று பெயரிட்டான் ராகேல் மறித்து வெத்திலகேம் என்னும் எப்பிராத்தா ஊருக்கு போகிற வழியிலே அடக்கம் பண்ணப்பட்டாள் அவள் கல்லறையின் மேல் யாக்கோபு ஒரு தூணை நிறுத்தினான் அதுவே இந்நாள் வரைக்கும் இருக்கிற ராகேலுடைய கல்லறையின் தோள் இஸ்ரவேல் பிரயாணம் பண்ணி ஏதேர் என்கிற கோபுரத்திற்கு அப்புறத்தில் கூடாரம் போட்டான் இஸ்ரவேல் அந்த தேசத்தில் தங்கிக் கொடியிருக்கும்போது ரூபன் போய் தன் தகப்பனுடைய மறுமனையாட்டி ஆகிய பில்காலோடை சயனித்தான் அதை இஸ்ரவேல் கேள்விப்பட்டான் யாக்கோபின் குமாரர் பன்னிரண்டு பேர் யாக்கோபின் மூத்த மகனாகிய ரூபன் சிமியோன் லேவி யூதா இசக்கார் செபுலோன் என்பவர்கள் லேயாள் பெற்ற குமாரர் யோசேப்பு பென்னியுமீன் என்பவர்கள் ராகேல் பெற்ற குமாரர் தான் நப்தலி என்பவர்கள் ராகேலுடைய பணிவிடைக்காரியாகிய பில்கால் பெற்ற குமாரர் கா ஆசேர் என்பவர்கள் லேயாலின் பணிவிடைக்காரியாகிய சில்பால் பெற்ற குமாரர் இவர்களே யாக்கோபுக்கு பதான் அறாமிலே பிறந்த குமாரர் பின்பு யாக்கோபு அர்பாவின் ஊராகிய மம்ரேக்கு தன் தகப்பனாகிய நிலத்தில் வந்தான் அது ஆபிரகாமும் ஈசாக்கும் தங்கியிருந்த எபிரோன் என்னும் ஊர் ஈசாக்கு விருத்தாப்பியமும் பூர்ண ஆயுசும் உள்ளவனாகி நூற்றெண்பது வருஷம் ஜீவித்திருந்து பிராணன் போய் மறித்து தன் ஜனத்தாரோடு சேர்க்கப்பட்டான் அவன் குமாரராகிய ஏசாவும் யாக்கோவும் அவனை அடக்கம் பண்ணினார்கள் நாளாகமத்தின் முதலாம் புஸ்தகம் அதிகாரம் ரெண்டு வசனங்கள் ஒன்று முதல் இரண்டு வரை இஸ்ரேலின் குமாரர் ரூபன் சிமியோன் லேவி யூதா இசக்கார் செபுலோன் தான் யோசேப்பு பென்னிமின் நப்தெலி காத் ஆசேர் என்பவர்கள்